Hello viewers, welcome back. நான் தான் CAREER GUIDANCE expert GK. போன வீடியோவில் நல்ல கட் ஆஃப் வாங்கினா எப்படின்னு போட்டிருந்தோம். அவங்க எப்படி எலிஜிபிலிட்டி என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு ஜென்ரல் அவுட்லைன் கொடுத்தோம். அந்த வீடியோ முடிவில் பார்த்தீங்கன்னா, ஒருவேளை என்னுடைய மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி மார்க் குறைவாக இருந்தால் நான் என்ன செய்யலாம், என்னுடைய கட் ஆஃப் மார்க் கம்மியாச்சுன்னா நான் என்ன பண்ணுறது, எனக்கு இன்ஜினியரிங் படிக்க முடியாதா, என்னுடைய குழந்தை இன்ஜினியரிங் படிக்க முடியாதா, அப்போ எங்களுடைய இன்ஜினியரிங் கனவு முடிஞ்சு போச்சா அப்படிங்கிற உங்கள் கேள்விகளுக்கு பதில் இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்க்காதீங்க, உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பயன்படும் நினைக்கிறீங்களோ எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்கள். அதிகமானவர்கள் இந்த வீடியோவை பயன்படுத்தி அவங்க வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம். So what if I had not secured these many marks? குறைவான மதிப்பெண்கள் நான் வாங்கியிருக்கேன் அல்லது நல்ல கட் ஆஃப் மார்க் நான் வாங்கலை, அப்போ என்ன பண்ணும்? இதுக்கு தீர்வு காணும்போது கொஞ்சம் நம்ம பின்னோக்கி பயணம் பண்ண வேண்டிய அவசியம் ஏற்படும். அதனால் அந்த பயணத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் பேரண்ட்ஸ் பர்டிகுலராக உங்கள் குழந்தைகளோட 10th mark எடுத்து பாருங்க. ஏன் சார் நம்ம +2 கட் ஆஃப் பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம், நீங்கள் 10th மார்க்கை பற்றி பாருங்கன்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. உங்கள் குழந்தைங்களுடைய 10th mark எடுத்து பாருங்க. 10th maths and science 5 subject படிச்சிருப்பாங்க. அதில் வாங்கின மார்க்குகளில் கணிதம் மற்றும் அறிவியல் மேக்ஸ் அண்ட் சயின்ஸில் எவ்வளோ மார்க்ஸ் வாங்கியிருக்காங்க 10th கொஞ்சம் பாருங்க. அது பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கை நீங்கள் பார்க்கும்போதே ஒரு ஐடியா கிடைக்கும். 65% மேலே, அதாவது above 65% in maths and science, இதை கேட்டகரி ஏன்னு வச்சுக்கலாம். Below 65% in maths and science, இதை கேட்டகரி பின்னு வச்சுக்கலாம். Just pass in maths and science, இது கேட்டகரி சின்னு வச்சுக்கலாம். அதாவது பிலோ 65 கூட முக்கியம் இல்லை, கிட்டத்தட்ட மதில் மேல் பூனை மாதிரி 35, 36, அதாவது 40 மார்க் கம்மியாக வாங்க. இதில் மேக்ஸ் அண்ட் சயின்ஸில் 10வது. இந்த மார்க்கை வச்சுக்கிட்டு நீங்களே உங்கள் எந்த கேட்டகரியில் வரீங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. கேட்டகரி ஏவா, கேட்டகரி பியா, கேட்டகரி சியா. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியாக நம்ம கைடன்ஸ் கொடுக்க வேண்டியது. திரும்ப சொல்கிறோம், நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கிறது உங்களுடைய +2 மார்க் இல்லை, 10th mark. +2ல ஏற்கனவே நம்ம ஏன் இந்த நிலைமைக்கு வந்துருக்கோம், இப்போ என்ன பண்ணுறோம்? +2ல என்னுடைய மதிப்பெண்கள் 65% கம்மியாக இருக்குது மேக்ஸு, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரியில் அப்படின்னா தான் நம்ம இதை பற்றி யோசிக்கணும். 65%க்கு மேலே இருக்குது, அதுவும் சொல்லப்போனால் 85%க்கு மேலே இருக்குன்னா இந்த வீடியோவே உங்களுக்கு தேவையில்லை. ஆனால் 65% கம்மியாக இருக்குன்னா அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நம்ம ப்ளே பண்ணுறோம், அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நம்ம உருவாக்கியிருக்கோம். ஸோ நிதானமாக அந்த மாணவர்கள், அந்த பெற்றோர்கள் மட்டும் உங்களுடைய 10ஆம் வகுப்பு மார்க்கை கிராஸ் செக் பண்ணுங்க. இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க, நீங்கள் கேட்டகரி ஏவா இல்லை கேட்டகரி பியா கேட்டகரி சியா தெரிஞ்சு என்ன சார் பண்ண போகிறேன்? ஸோ ஒவ்வொரு கேட்டகரி ஒவ்வொரு மாதிரி கைடன்ஸ். இப்போ நீங்கள் 65%க்கு மேலே மார்க் ஆல்ரெடி 10th வாங்கிருக்கீங்க. ஏன்னா 10th பார்த்தீங்கன்னா என் பையன் 300 வாங்கியிருக்கான் அல்லது என் பொண்ணு 300 வாங்கியிருக்காங்க, 350 வாங்கியிருக்காங்க நம்ம சொல்லுவோம். ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்க மறந்துடும். அந்த 300ங்கிறது 350 மார்க்குங்கிறது 5 சப்ஜெக்டுடைய டோட்டல் தான். ஆங்கிலம், தமிழ், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல். லாங்குவேஜ் இங்கிலீஷ், அதாவது Tamil and English, maths, science and social science. இந்த 5 சப்ஜெக்டுடைய டோட்டல் மார்க் தான் நமக்கு 10த்துடைய டோட்டல் மார்க்கை எடுக்கணும். அப்போ டோட்டல் மார்க்கில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் இந்த 2 சப்ஜெக்ட் விட்டுட்டு மீதி 3 சப்ஜெக்ட் மட்டும் உதாரணத்துக்கு எடுத்துருவோம். இப்போ இங்கிலீஷில் 75 அண்ட் எபோவ், தமிழில் 75 அண்ட் எபோவ், நீங்கள் சயின்ஸில் சாரி சோஷியல் சயின்ஸில் 75 அண்ட் எபோவ், 3 75 அண்ட் எபோவ்னாக்க உங்கள் டோட்டல் மார்க் எவ்வளோ வந்துடும்? 210, 225 மார்க்கு மேலே இருக்கும். அது கூட நீங்கள் ஜஸ்ட் ஒரு 100 மார்க் சேர்த்துங்க, இதில் ஒரு 50, அதில் ஒரு 50, மேக்ஸில் ஒரு 50, ஃபிசிக்ஸ் சயின்ஸில் ஒரு 50 சேர்த்துங்க, 315 மார்க், 325 மார்க் தானாக வந்துடும். அப்போ 300க்கு மேலேனாவே ஓவரால் நம்ம என்ன நினச்சிக்குவோம், 60% அண்ட் எபோவ் அப்படின்னு நினச்சிக்கிறோம். ஆனால் பிரச்சனை எங்கே இருக்குது? மற்ற சப்ஜெக்ட்ஸை விட மேக்ஸ் அண்ட் சயின்ஸில் என்ன மார்க்குங்கிறது தான் முக்கியம். அதனால் மேக்ஸ் அண்ட் சயின்ஸில் 65%க்கு மேலே ஏற்கனவே நீங்கள் வாங்கியிருக்கீங்க, இப்போ உங்களுக்கு பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் குறைஞ்சி போச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை, உங்களால் கோப்பப் பண்ணிக்க முடியும். அந்த கான்ஃபிடன்ஸ் இருந்ததுன்னா, அதே மாதிரி இந்த நாட்களை வீணடிக்காமல், இனி வரும் நாட்களை வீணடிக்காமல் கல்லூரியில் நீங்கள் அப்ளிகேஷன் போட்டு போய் நீங்கள் அட்மிஷன் ஆகிறதுக்கு இன்னும் மினிமம் ஒரு 1.5 மாதம் வரைக்கும் டைம் இருக்கும், அல்லது 2 மாதம் வரைக்கும் டைம் இருக்கும். ஒவ்வொரு நாளையும் வீணடிக்காமல் நடந்ததெல்லாம் மறந்துட்டு அழகாக உட்கார்ந்து உங்களுடைய 12வது மற்றும் 11, 11th and 12th இருக்கக்கூடிய மேக்ஸு, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இந்த 3 சப்ஜெக்டை நல்லா தரவாக மறுபடியும் ரீஸ்டடி பண்ணுங்க, திரும்ப படிங்க. நான் ஏற்கனவே படிச்சது தான் சார், எனக்கு புரியல சார் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாரோ நல்ல கைடன்ஸ் டீச்சர் கூட ஒரு டியூஷன் மாதிரியே போயிட்டு maths, physics, chemistry +1 and +2, மிக முக்கியமாக +1. இப்போ உதாரணத்துக்கு மேக்ஸ் எடுத்தீங்கன்னா டிஃபரன்ஷியேஷன் இருக்கும், இன்டகிரேஷன் இருக்கும், ட்ரிக்னாமெட்ரி இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் நிதானமாக நல்லா கூர்ந்து படித்து +2 பரீட்சைக்கு எப்படி படிச்சீங்களோ அது முக்கியம் இல்லை. இனிமே வாழ்க்கையில் இந்த 3 சப்ஜெக்ட்ஸ் தான் உங்களுக்கு உதவ போகுதுன்னு தெரிஞ்சு போறாங்க என்றதால திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த நாட்களில் வீணடிக்காமல் அட்மிஷன் கிடைக்கும் போது கிடைக்கும், காலேஜ் எந்த காலேஜ் கிடைக்கிறது அப்புறம் பேசிக்கலாம். இப்போ நீங்கள் இன்ஜினியரிங் தான் படிக்கணும் என்னோட டிட்டர்மினேஷன். நான் 10th தான் சார் நான் கொஞ்சம் கம்மியாக மார்க் வாங்கிட்டேன், ஆனால் இங்கே கொஞ்சம் ஓரளவுக்கு நான் 65% மேலே ஸ்கோர் பண்ணிட்டேன், 85% வாங்க முடியல, ஆனால் 65% மேலே ஸ்கோர் பண்ணிட்டேன் அப்படின்னா கவலையே பட வேண்டாம். நீங்கள் இந்த 3 சப்ஜெக்டில் மறுபடியும் உட்காந்து ஃபோக்கஸ் பண்ணி கொஞ்சம் நல்லா படிச்சீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் இன்ஜினியரிங் நல்லா சோபிக்க முடியும், நல்லா முன்னுக்கு வர முடியும், நல்லபடியாக மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அதனால் உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஸோ உங்களுடைய என்ன கோர்ஸ் படிக்கணும், எந்த கல்லூரி படிக்கணும்னு முடிவு பண்ணுங்க. டிஎன்இஏ அப்ளிகேஷன் இஷ்யூ பண்ண பிறகு டிஎன்இஏ 2024 உண்டான அப்ளிகேஷன் அந்த ப்ராசஸ் இஷ்யூ பண்ண அப்ளை பண்ணுங்க. உங்களுக்கு உங்களுடைய சாய்ஸ் ஆஃப் காலேஜை ஃபில்அப் பண்ணுங்க. கட் ஆஃப் அடிப்படையாக வச்சு சாய்ஸ் ஆஃப் காலேஜை ஃபில்அப் பண்ணுங்க. ஃபில்அப் பண்ணி முடிச்ச பிறகு வெயிட் ஃபார் அட்மிஷன். ஃபர்தராக உங்களுக்கு கைடன்ஸ் தேவைன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய என்னுடைய இமெயில் ஐடிக்கோ அல்லது WhatsApp நம்பருக்கோ கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபர்தராக உங்களுக்கு கைட் பண்ணுங்க. ஸோ கேட்டகரி ஏ பொறுத்த வரைக்கும் நிதானமாக நிம்மதியாக நீங்கள் இருக்கலாம். கேட்டகரி பி அண்ட் கேட்டகரிஸ் இப்போ நமக்கு இங்கே தான் பிரச்சனை. இப்போ கேட்டகரி பியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ப்ளஸ் 2ல இப்போ குறைஞ்சி போச்சு. 10th போய் பார்த்தா 10th 65% கம்மியாக இருக்குது சார். அங்கேயும் என் பையன் கம்மியாக தான் வாங்கிடுவோம், அல்லது என் பொண்ணு கம்மியாக தான் வாங்கிருக்குன்னா அப்போ நம்ம அங்கேயே தப்பு பண்ணிட்டோம். அங்கேயே நம்ம என்ன பண்ணியிருக்கணும்னா 10th ஸ்டாண்டர்டில் கம்மியாக வாங்கினோடனே +1 +2 போட்டிருக்கக்கூடாது. +1 +2 கண்டிப்பாக போட்டிருக்கக்கூடாது. பட் பரவாயில்ல, 2 ஆண்டு குழந்தைங்க படிச்சிட்டாங்க. இப்போ என்ன சார் செய்யலாம்னா இன்ஜினியரிங் படிக்க முடியலை, கவலை வேணும். தயவு செஞ்சு டிஎன்ஏ 2024 இந்த ஆண்டு பொறியியல் படிப்புக்கு அப்ளை பண்ணாதீங்க. ஆனாலும் எனக்கு பொறியியல் படிக்கணுங்கிற ஆசை இருக்குது, இன்ஜினியரிங் படிக்கணுங்கிற ஆசை இருக்குது. எப்படி அப்படின்னா நிதானமாக இன்னொரு வழி இருக்கு. டிப்ளமானு ஒரு ஸ்டடி இருக்கு. 3 ஆண்டு பட்டய படிப்பு டிப்ளமோ இன்ஜினியரிங். ஆனால் +2 முடித்தவர்கள் நேரடியாக 2ஆம் ஆண்டு சேரலாம், லேட்டர் என்ட்ரியில் போய் சேரலாம். அப்போ உங்களுக்கு திரும்ப அந்த மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இந்த படிக்கிற வேலைலாம் கிடையாது. ஸோ டைரெக்டாக செகண்ட் இயரில் சேரும்போது நீங்கள் என்ன கோர்ஸ் வேணுமோ, எந்த ஃபீல்ட் ஆஃப் ஸ்டடி உங்களுக்கு வேணுமோ, எந்த டிசிப்ளின் வேணுமோ, மெக்கானிக்கலோ, எலக்ட்ரிக்கலோ, கம்ப்யூட்டர் சயின்ஸோ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோ, இல்லை இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோ, இல்லை இன்டர்நேஷனல் கம்யூனிகேஷன், எது உங்களுக்கு வேணும் நீங்கள் நினைக்கிறீங்களோ டிப்ளமாவில் நேரடியாக 2ஆம் ஆண்டு அந்த படிப்பில் போய் சேரலாம். அங்கே 2 வருஷம் படிச்சீங்கன்னா போதும் நிச்சயமாக. ஏன்னா ஏற்கனவே ஒரு வாய்ப்பை நம்ம இழந்துட்டோம். இந்த மாதிரி இந்த செகண்ட் ரூட்டில் நம்ம போக போகிறோங்கிறத மைண்டில் கிளியராக வச்சுக்கிட்டு டிப்ளமாவில் ரொம்ப சிறப்பாக முழு மனதோட முழு ஈடுபாடோட எந்த விதமான சலனங்களும் இல்லாமல் டைவர்ஷன்ஸ் இல்லாமல் நல்லா படிச்சீங்கன்னா உங்களால் 90 முதல் 95% சர்வசாதாரணமாக வாங்க முடியும். இந்த மதிப்பெண்களை பெற்றுக்கொண்டு 2 ஆண்டுகள் எடுத்து டிஎன்ஏ 2026 திரும்ப நீங்கள் டிப்ளமா குவாலிஃபிகேஷன் வச்சுட்டு லேட்டர் என்ட்ரி அப்ளை பண்ணீங்கன்னா நேரடியாக 2ஆம் ஆண்டு இன்ஜினியரிங் போய் சேரலாம். ஸோ உங்கள் இன்ஜினியரிங் கனவுகள் மறுக்கப்படவில்லை, தாமதிக்கப்படுகிறது. அதுக்கு யாரும் காரணம் இல்லை, நீங்கள் தான் காரணம். பரவாயில்ல, மனசு தளர விட வேண்டாம். பட் இதில் ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. சார் 2 ஆண்டு நான் படிக்கிறேன், எனக்கு என்ன லாஸ்? இதில் லாஸ் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் கிடையாது. ஒரே ஒரு ஆண்டு அதிகமாக நீங்கள் படிக்க போறீங்க, அவ்வளோதான். 12ஆம் வகுப்பு முடித்த பிறகு நீங்கள் இன்ஜினியரிங் படிக்கணும், 4 வருஷம் படிக்கணும். இங்கே நீங்கள் 5 வருஷம் படிக்க போறீங்க. அதாவது 2 ஆண்டு டிப்ளமா படிக்க போறீங்க, 3 ஆண்டு பிஇ படிக்க போறீங்க. ஸோ 5 ஆண்டு எக்ஸ்ட்ரா படிக்க, ஒரு ஆண்டு எக்ஸ்ட்ரா, மொத்தமாக 5 ஆண்டு படிக்க போறீங்க. ஆனால் இதில் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு 2 குவாலிஃபிகேஷன் கிடைக்குது.
டிப்ளமா இன் இன்ஜினியரிங்கிறது ஒரு தனி குவாலிஃபிகேஷன். 2 ஆண்டு முடிச்ச பிறகு உங்களுக்கு ஒரு டிப்ளமா சர்டிஃபிகேட் கிடைக்குது. அந்த டிப்ளமா சர்டிஃபிகேட்டுங்கிறது உங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் சர்வீஸ் நுழையத்துக்கு உண்டான எல்லா எலிஜிபிலிட்டியும் அதில் இருக்குது. ஸோ அந்த டிப்ளமா வச்சுட்டே நீங்கள் நல்ல பிளேஸ்மெண்ட்ஸ் ப்ரைவேட் செக்டார்லையும் சரி, பப்ளிக் செக்டார்லையும் சரி, கவர்மெண்ட் செக்டார்லையுமே சரி, நீங்கள் மிக சிறப்பாக நுழையலாம். ஒரு சின்ன உதாரணம், என்னதான் நீங்கள் படிச்சிருந்தாலும் இப்போ உதாரணத்துக்கு நம்ம லைசன்ஸ் வாங்குறோம், பிரேக் இன்ஸ்பெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க நம்ம சைன் பண்ணி லைசன்ஸ் கொடுக்குறாரு. இவங்க டூ வீலர் லைசன்ஸ் ஓட்ட தகுதியா, இல்லை ஃபோர் வீலர் லைசன்ஸ் ஓட்ட தகுதியா? இப்போ அதுக்கு உண்டான தகுதி என்ன? அந்த பிரேக் இன்ஸ்பெக்டர் அப்படிங்கிற அந்த ஒரு பிரேக் இன்ஸ்பெக்டர் ஆகிறதுக்கு உண்டான பேசிக் குவாலிஃபிகேஷன் என்ன பார்த்தீங்கன்னா டிப்ளமா தான், இன்ஜினியரிங் கிடையாது. இன்ஜினியரிங் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம், பட் டிப்ளமா இருந்தாவே போதுமானது. ஆகையால டிப்ளமாங்கிறது ஒரு அதிகமான குவாலிஃபிகேஷன் தான், எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் தான் உங்களுக்கு. அதனால நீங்கள் 2026 அப்ளை பண்ணி 3 வருஷம் படித்த பிறகு என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, உங்கள் கையில் டிப்ளமாங்கிற ஒரு குவாலிஃபிகேஷன் கிடைச்சிருது, இன்ஜினியரிங் ஒரு டிகிரியும் கிடைச்சிருது. ஸோ 2 குவாலிஃபிகேஷன் வச்சு நீங்கள் எப்படினாலும் உங்களுடைய லைஃப் ஆப்பர்ச்சுனிட்டி, கரியர் ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இன்னும் நிறையா அதை பற்றி பேசலாம். சப்போஸ் உங்களுக்கு சம்மந்தமாக டவுட் இருந்ததுன்னா திரும்ப சொல்கிறோம், எங்களுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இருக்கக்கூடிய மெயில் ஐடிக்கோ அல்லது மொபைல் நம்பருக்கோ கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஃபர்தராக உங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்க தயாராக. ஆப்ஷன் சி, சார் 10th just pass தான் பண்ணியிருக்காங்க, என்ன சார் பண்ணலாம்? ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த நிலைமையில நடந்ததை வருத்தப்படாமல் என்னால் இனிமே கொஞ்சம் முயற்சி பண்ண முடியும், நான் இனிமே கொஞ்சம் முயற்சி பண்ணுறேன் சார் அப்படிங்கிற எண்ணம் திடமாக உங்கள் மனசில் இருந்ததுன்னா கவலையப்பட வேணாம். லேட்டரல் என்ட்ரியில் போய் டிப்ளமா சேருங்க, 2 வருஷம் படிங்க, நல்ல மார்க் வாங்க முயற்சி பண்ணுங்க, டிப்ளமாவில் ஃபோக்கஸ்டாக இருங்க. இது வரைக்கும் நடந்ததெல்லாம் மறந்துட்டு இனிமேலாவது கொஞ்சம் ஃபோக்கஸாக படிங்க. டிப்ளமா 2 வருஷம் படித்த பிறகு நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட்ஸ் கிடைக்கும், கண்டிப்பாக பிளேஸ்மெண்ட் ஜாயின் பண்ணுங்க. அதற்கு பிறகு உங்களுடைய என்ன ஜாப்ல எப்படி சேர்றீங்களோ அதை பொறுத்து அவசியப்பட்டால் இன்ஜினியரிங் நீங்கள் பார்ட் டைமில் கூட பண்ணிக்கலாம், அதற்கும் வாய்ப்புகள். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற அனைத்து நேயர்களுக்கும் மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். மேலும் பல தகவல்கள் தொடர்ந்து நாங்கள் அப்லோட் பண்ணுவோம். அதனால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலை நீங்கள் மட்டும் பயன்படுத்தாமல் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் யாருக்கெல்லாம் பயன்படுத்தும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதிகமான மக்கள் இந்த வீடியோ பயன்படுத்தும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது CAREER GUIDANCE EXPRESS GK. நன்றி.